அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலாள் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவளம்மை அழைத்து காப்பாள் ஓ மனுமந்தாயத்மையே வாயு புத்திராயத்தையுமே தந்தனோம் மாருதி பிரச்சோத்தியாத் ஹரிநாராயண துருதி நிவாரண பரமானந்த சதா சிவசங்கரை யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன் ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் மொத்தம் முப்பத்தொரு நாட்கள் உள்ளடக்கியது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை தருகிறது என்பதை பார்க்கலாம் ஆவணி மூணு பௌர்ணமி திதி ஆவணி பதினேழு அமாவாசை திதி வருகிறது நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலனை சொல்ல போகிறோம் வாங்க ராசிக்குள் சொல்லலாம் மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருகோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசினுடைய அதிபதி சனி பகவான் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் மூலத்திரிகோண ஆட்சி வீட்டில் இருக்கிறார் நல்லா இருக்காரா நல்லா இருக்கார் ஆனால் உக்கரமாக இருக்கார் ஆட்சியில் இருந்தாலும் வக்கரமாக இருக்கார் ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பள்ளனி தரும்னு சொல்லுவோம் ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறார் சரி இருக்கட்டும் யாழ் ரச்சனி போய்ட்டுருக்கு மூணாம் இடம் உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார் நாலு குடியை செவ்வாயோடு இணைஞ்சிருக்கார் பத்தாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ஏழாம் இடம் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்கிறார் நல்ல நிலையில் தான் இருக்கார் எட்டில் இருந்தாலும் நீச்சம் அடைஞ்சாலும் குரு பார்க்குறார் நீச்ச பங்கம் பெறுகிறார் அப்போ இந்த ஆவணி மாத கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை வழங்குமா வாங்க ராசிக்குள் போகலாம் அதாவது ஏழரை சனி உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு இது க சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் இருக்கட்டும் வக்ரகதியில் இருந்தால் நீச்ச பழனி தருவார்னு ஒரு கணக்கு இருந்தாலும் ஏழிர சனி ஏழிர சனி இதானே அப்போ அதுக்கு உண்டான பரிகாரம் என்னான்னா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல்லி தீபம் இட்டு வாருங்கள் சனி பகவானுக்கு அதாவது தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க இருந்த போதிலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் ஸ்தானத்தில் இருக்கிறதால பண வரவு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடமாகவும் இருக்கிறதால அது வக்ரமாக வேறு இருக்குது எச்சரிக்கையாக இருக்கணும் பேசுவதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஏதோ ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ ஒரு வார்த்தை கொல்லும்னு ஒரு நிலை வந்துச்சுன்னு சொன்னால் பேசி நம்ம ஒரு வார்த்தையால் நம்ம வாழ்க்கை நம்ம நமக்கு நம்மளே சீரழிச்சிக்கிட்ட மாதிரி ஆகிடும் அதனால் எச்சரிக்கையாக இருங்க அதுவும் இப்போ வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும் பண வரவு சிறப்பாக இருக்கும் ஏன்னு சொன்னால் பதினோராம் வீட்டை குரு பார்க்குறார் இப்போ பண வரவு என்பது நீங்கள் எதிர்பார்த்த விட சீ சூப்பராக டபுள் மடங்கு ரெட்டிப்பு வருமானம் வரும் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் ச ரெண்டு கூட குடையவன் வக்கிரமாவில் இருக்காரு கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் அதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலேயும் சரி நீங்கள் எச்சரிக்கையாக பேசணும் பழகணும் மற்றபடி மூலாமிடத்தில் ராகு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது சூப்பருங்க இப்போ இந்த ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார் கொட்டி கொடுக்க போகிறார் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும் அதனால் இந்த ராகு பகவான் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் உள்நாட்டு அதாவது வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான காலம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு நிலை வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க இந்த இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு மற்றபடி குறைவு ஒன்றும் இல்லை இந்த நாலாம் வீட்டை சனி பகவான் பார்க்கிறார் இது என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் மாத்துருஸ்தானம் அப்போ மாத்துரு ஸ்தானத்தை சனி பார்க்குறார் அப்படின்னா உங்களுக்கு தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் தாய் தாய் வழி சொந்தங்களால் பகைமை உணர்ச்சி ஏற்படும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைபி குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வர்றதுக்கு பதிலாக செலவினங்கள் இருக்கும் ச காத்துட்ருக்கும் செலவு உதாரணத்துக்கு அசையா சொத்து அசைய சொத்துக்களான வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களாக இருப்பின் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் அப்புறம் பாதிரி நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு எக்கச்சிக்கமாக வைக்கும் மன உளைச்சல் ஏற்படும் இது மட்டும் இல்லை வீட்டுக்கு மெயின்டென்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க அது பார்த்திங்கன்னா ஒரு உண்டான செலவு தான் இருந்தாலும் ஒரே ஒரே நாளில் காலி ஆகிடும் எசன்ஷியல் ரொம்ப எது முக்கியமோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க இப்போ ஒயரிங் போயிடுச்சோம் ஒயரிங் மட்டும் பாருங்கள் இல்லை வந்து பிளம்பிங் ஒர்க்கு போய்ட்டோம் பிளம்பிங் ஒர்க்கும் எது எல்லாம் நிறைய ஃபால்ட் இருக்கும் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும் வீட்டில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சால் உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும் உங்களுக்கு பிபி சுகர் எகர ஆரம்பிக்கும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் ஆனால் படிக்கிற பிள்ளைங்க அதிக முயற்சி அதிக சிரத்தை எடுத்து படிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது மற்றபடி அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு வாங்க ஏன் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல குரு இருந்தால் ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார் பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார் ராசியை பார்க்க போகிறார் அஞ்சில் இருந்து அஞ்சு புனிதமாக்குறார் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு நிலை இருக்குது அது மட்டும் இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாயும் அங்கே சேர்ந்து இருக்கிறதால பூர்வீகத்தில் வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கக்கூடிய சூழல் இருக்குது நிச்சயமாக உங்கள் சக்திக்கு மீறி நீங்கள் படிக்க வைப்பீங்க அவங்களும் நல்லா படிப்பாங்க அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஏழாம் இடம் ஏழாம் இடத்தில் அதிபதி அவர் சந்திரன் கால் நாள் இருப்பார் பட் ஆறுக்குடையவன் ஏழில் வந்து அமர்ந்திருக்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கருத்து வேதம் கருத்து வேறுபாடு ஏற்படும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்தில் எட்டுக்குடைய சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார் புதன் சேர்க்கை இருக்குது புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் நல்லா இருக்கும் அதே நேரத்தில் எட்டுக்குடையவன் ஆட்சி பெற்றால் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை மாட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும் தேவையில்லாத வம்பு வழக்கு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு இல்லை அடுத்தவங்களுக்காக போய் ஜாமீன் போடுறது கையெழுத்து போடுறது அவங்களுக்காக பரிந்து பேசுகிறது சொந்தக்காரன் போய் நீ அவனுக்காக நிற்கிறது இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்களாக உங்கள் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு மணி நேரம் வேஸ்ட்டு எல்லாமே பணம் விரயம் எல்லாமே ஏற்பட்டாலும் உங்களுக்கு அசிங்கம் அவமானங்கள் கூட ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகிறது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் மற்றபடி ஒன்பதாம் இடத்தில் சுக்கரன் இருக்கார் குரு பார்வையில் இருக்கார் கேதுவும் அங்கதான் இருக்கார் அப்போது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா சுக்கரன் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் சினிமா துறை மற்றும் தொலைக்காட்சி கலைத்துறை மற்றபடி உங்களுக்கு வாய்ப்பாட்டு சினிய மியூசிக் எந்த ஒரு துறையில் ஆகட்டும் நீங்கள் பரிமளிக்கக்கூடிய ஒரு நிலையில் நல்ல சம்பாத்தியம் பெற பெறக்கூடிய ஒரு அமைப்பு மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும் அது மட்டும் இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் இருக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு இந்த ஒம்பதாம் வீட்டை குரு பார்த்ததுன்னா ஒரு தொழில் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க கேட்குற இடத்தெல்லாம் கடன் கிடைக்கும் அந்த அந்த தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் மற்றபடி பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் லாபஸ்தான் லாபஸ்தானத்தை குரு பார்க்குதுன்னா எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு நட்டிப்பு வருமானம் வரும் ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கீங்க தனியார் துறையில் இருக்கிறீங்க உங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அதாவது உத்தியோக மேன்மை பொருளாதார மேன்மை ரெண்டுமே கிடைக்கும் மற்றபடி உங்களை பொறுத்த வலியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூத்த சகோதரம் இருந்தால் செலவினங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுப செலவு தாங்க ஆகும் நிறைய அசுப செலவுக்கு இங்கே வேலை கிடையாது அப்படி இருந்ததெல்லாம் செவ்வாய் தான் பார்க்குது புதனும் பார்க்குறாரு அதாவது செவ்வாய் பார்க்குறாரு ஏழாம் பார்வையாக புதனும் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாரு ஸோ அதனால் பன்னெண்டாம் வீட்டை செவ்வாயும் பார்க்குறார் அசையா சொத்துக்கள் வாங்குவது அதுபோல் செலவுகள் ஏற்படும் அது சுக செலவாக கூட இருக்கும் ம தாய்மாமன் மற்றும் மைத்தனர் வகையில் உடன்பிறப்பு வகையில் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அதுவும் சுப செலவுகள் வகையில் தான் இருக்கும் மற்றபடி உங்களுக்கு அதிகப்படியான வருமானம் இரட்டிப்பு வருமானம் வரும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அற்புதமான ஒரு மாதம் சாதிக்க போகிறீங்க பதினேழு பதினெட்டு பத்தொம்பது சந்திராசிரம நாளாக இருப்பதால் இந்த மூணு நாளும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை பலமோடும் நலமோடும் அமையும்